Vijay டிவியில் Cooku with Comali season five சூப்பராக போய்கிட்டு இருக்கிற ஒரு ஷோங்க. ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ண இந்த ஷோ இந்த வீக்கோட முடிய போகுது. குக் வித் கோமாளி அஞ்சாவது சீசனோட ஃபைனலிஸ்ட்டாக பிரியங்கா தான் இருப்பாங்க அப்படின்ற தகவலும் இருக்குது. குக் வித் கோமாளி முடிகிற கையோட அடுத்த ஒரு பெரிய ஷோவான பிக் பாஸ் எட்டாவது சீசனும் தொடங்க இருக்குங்க. அதுவும் அக்டோபர் முதல் வாரத்திலேயே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. குக் வித் கோமாளியில் லாஸ்ட்டாக சில எபிசோடுகளுக்கு முன்னாடி மணிமேகலை இந்த ஷோவை விட்டு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி வெளியே போயிட்டாங்க. அதுக்கு ரீசன் குக் வித் கோமாளியில் கண்டஸ்டண்ட்டாக இருக்கிற இன்னொரு தொகுப்பாளர் மணிமேகலையை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்ததாக மணிமேகலையும் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ கூட ரொம்பவும் வைரலாச்சு. இந்த நிலையில தான் அந்த ப்ராப்ளத்துக்கு அப்புறம் இப்போ பிரியங்கா அவங்களோட இன்ஸ்டாகிராமில் வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த வீடியோவில் மணிமேகலையை பற்றியோ இல்லை அந்த பிரச்சனையை பற்றியோ பேசலை. பீச்சில் தனியாக விளையாடுற மாதிரி ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி பேக் டு the grind அப்படின்னு பதிவு செஞ்சுருக்காங்க. ஓகே மக்களே, Manimegalai Priyanka ப்ராப்ளம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் எட்டாவது சீசனுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான சீரியல் அண்ட் சினிமா நியூஸ் பற்றி தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம trend Mamz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.